இதுதானோ தினைப்புனம் என்பது இதுதானோ? தவ சில மிகவும் நாரதர் சொன்ன தவ சில மிகவும் நாரதர் சொன்ன தினைப்புனம் என்பது இதுதானோ இதுதானோ? வனம் பயிற்றுடையோர் கண்களை கவரும், வனம் பயிற்றுடையோர் கண்களை கவரும் வானுற ஓங்கி வானுற ஓங்கி வளம் பெற வளரும், வானுற ஓங்கி வளம் பெற வளரும் தினைப்புனம்
திணிப்புணம் என்பது இதுதானோ
இதுதானோ?
இதுதானோ இதுதானோ.
பற்பல ஜாதி பறவைகள் யாவும் பண்புடன் வாழ்ந்திட வந்திங்கு மேவும். பற்பல ஜாதி பறவைகள் யாவும் பண்புடன் வாழ்ந்திட வந்திங்கு மேவும். அற்புத நாமந்த அமரர்கள் கோவும். ஆ அற்புத நாமந்த அமரர்கள் கோவும் ஆயிரம் கண்களால்
ஆயிரம் கண்களால்
ஆயிரம் கண்களால் கண்டவாறு நல்ல திணைப்புணம் என்பது இதுதானோ இதுதானோ இதுதான். அருமையான ஒளிபெருக்கி நம்மளே முடிச்சாலும் அது முடிக்காது போல இருக்கு. மிகச் சிறப்பாக அமைத்திருக்கின்றார்கள் விஏஎஸ் பாஸ். மிகச் சிறப்பாக மிக மிக சிறப்பாக அமைத்திருக்கிறார்கள். நெஞ்சார்ந்த நன்றி நன்றி கலந்த வணக்கம். ஆலோலம் சோயின்ற ஓசை மாதிரி ஒரு சத்தத்தை காணுமே, என்னம்மா ஆச்சு? என்னம்மாங்க சத்தம்? சோ போடுறீங்களா? சோ போடுற நேரமா அந்த நேரம்?
என்னவா இருக்கும்?
அருமையான சாரீரம். கிளிநானும் ஒளியும் விடம்நானும் ஒக்கும் அதினானும் பார்த்தோரை பரவசமாக்கிடும். அலங்கார பூசணம் ஆடம்பருக்கு வரும் பத்திரை மாற்ற பசுமன்னால் உருக்கி வார்த்தமைக்கப்பட்ட எழில் மிகு சித்திர பதுமை என்பார்கள். எப்படி இருக்கிற அந்த ஆலோலம் சோ என்றால் மாமா நாலரை சிறியிலே ஆலோலம் என்ற குரல் காட்டி இந்த அரும் புணத்தே கண்ணை திணை மீது வைத்த சிங்காரி தன்னை ஆலோலம் என்ற குரல் காட்டியிருந்த அரும் புனத்தே செயலோடு கண்ணை திணை மீது வைத்த சிங்காரி தன்னை காலோடு கால் பின்னி அனுராக போக கிளவி செய்தால் காலோடு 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 கால் பின்னி அனுராக போக கலவை செய்தால் பாலோடு சேர்ந்த பழும்போல் சித்திக்கும் பழுதில்லை. ஆயலோட்டும் சாயலிலே ஆயலோட்டும் சாயலிலே மயங்குறே நான் அரும்புன வாசலிலே சோ சோ சோயன ஆயலோட்டும் சாயலிலே. நேயம் தருகு வாழும் நிக்கிரகிப்பாளோ தேனே தேனே தேன்மொழியே தேன்மொழியே
தென்மொழியே
நேயம் தருகுவாளோ நிக்கிரகிப்பாளோ தேனே மாய உலகில் இந்த மங்கையை போல காணேன் மாய உலகில் இந்த மங்கையை போல காணேன் மங்கை
ஆயலோட்டும் சாயலிலே
மயங்குறேன் நான் அரும்புன வாசலிலே. கானரச மோகன கல்யாண குணவதி கலவிக்குரிய இவள் காமன் மதனரதி. கானரச மோகன கல்யாண குணவதி கலவிக்குரிய இவள் காமன் மதனரதி. ஞான சுந்தரன் புகழ் நவில் குணவதி ஞான சுந்தரன் புகழ் நவிலும் குணவதி, நான் இவளை பாவிக்க நல்ல தருணம் இது, நான் இவளை பாவிக்க நல்ல தருணம் இது. ஆயலோட்டும்
ஆயலோட்டும் ஆயலிலே
மயங்குரே நான் அருமுன வாசலிலே சோ சோ சோயன ஆயலோட்டும் சாயலிலே சாயலிலே. ஆளுலும் சோ. வள்ளியுடைய சத்தத்தை வைத்து எப்படி வர்ணிக்கின்றால், வள்ளியை நேரடியாக பார்த்து விட்டால் எப்படி வர்ணிப்பேன்? கட்டி பவளம் கடவுளை பொற்கடம் தட்டுச்செடியை சரியாக கேட்கிறது. இவள் கைவளைகள் வளவளவன செய்ய குடிப்பவன் சம்மன் கைவிரல் கேட்ட அத்தனை முதட்டு துள்ளி குதித்தாடி சோ சோ என்று குரல் சத்தம் உள்ள கிளப்பி உயர்த்து விட்டால் அஞ்சரை
அஞ்சரை அஞ்சரை மாமா
மாஞ்சோலை கிளிதானோ
ஆத்தா இருங்க இருந்தேன்.
மான்தானோ விப்பந்துப்பு குயிலும் நீதானோ இவளாவாரம் புதானோ நடை தேர்தானோ சலங்கைகள் தரும் இசை தேர்தானோ. மாஞ்சோலை கிளைதானோ மான்தானோ விப்பந்துப்பு கோயிலும் நீதானோ இவள் ஆவாரம் பூதானோ நடை தேர்தானோ சலங்கைகள் தரும் இசை தேர்தானோ.
மாஞ்சோலை கிளிதானோ மாந்தானோ வேப்பம் தோப்பு கோயிலும் நீதானோ.
நீரோடை போலவே சிரித்தாடி ஓடினாள்.
நீரோடை போலவே சிரித்தாடி ஓடினாள்.
வளையோசையே காதிலே சிந்து பாடுதே, பளிங்கு சிலையே பவழ கொடியே, பளிங்கு சிலையே பவழ கொடியே, குலுங்கி வரும் இடையில் குரலும் ஜடையில் மயக்கு மலர் கொடி ஓமா.
மஞ்சோலை கிளிதானோ மாந்தானோ வேப்பம் தோப்பு கோயிலும் நீதானோ.
மின்னல் ஒளி என கண்ணை பறித்திடும் அழகோ தேவதையோ, மின்னல் ஒளி என்ன கண்ணை பறித்திடும் அழகோ தேவதையோ, மின்னல் ஒளி என கண்ணை பறித்திடும் அழகோ தேவதையோ. அங்கம் ஒரு தங்க குடமழகினில் மங்கை ஒரு கங்கை நதி உலகில் துள்ளும் கரம் நேர்ந்தான் அள்ளும் கரம் நான் தான் மஞ்சம் அதில் வஞ்சி கொடி வருவாள் சுகமே வருவாள் சுகமே தருவாள் மகிழ்வே கண்காவியம் அன்பாடிடும் என் ஓவி சிந்தாமரையே. மேலாடை மாங்கனி அதை நாடும் வேளையில்
மேலாடை மாகனி அதை நாடு வேளையில்
பல கோடிகள் ஆசையே வந்து மோதுதே. கரும்பு வயலே குறும்பு மொழியே, கரும்பு வயலே குறும்பு மொழியே, இளமையனும் தனிமை நெருப்பை அணைக்கும் பருவ மழை முகில் மாஞ்சோலை
மஞ்சோலை கிளிதானோ மாந்தானோ வேப்பந்தோப்பு கோயில் நீதானோ.
செய்ய கொடி போகலாம். செம்மலை என்று போல் கைவிரல் ரத்தனம் வந்துட்டு துள்ளி குதித்தாடி சோ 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 என்று குரலை சேர்த்தன் உள்ளக்கில் உயர்த்தப்பட்டால் வருகிறார் வனத்துடைய காவலர். இந்த வர்றார் காவக்காரர் வர்றார். அப்புறம் எல்லாம் வெளியே வரும். போதுவார் வானதமதாய்
பால்வா
திவ்ய புருஷர் நீர் யார் தல்திசை தர்மம். ஐயா வணக்கம்.
வாங்க,
உங்களை பார்க்கும்போது எப்படி இருக்குன்னா
எங்க இடத்துக்கு வந்திருக்கீங்க.
இந்த பானிபூரி விற்கிற ஒரு மாதிரி இருக்கு.
பணிபுரிகிறவர்.
இல்லை, உங்க தோட்டத்தை பார்க்கும் பொழுது
அது வட மாநிலத்துக்காரவங்க.
ஏன் அப்படி பாதுகாப்பு கவசத்தோட வந்திருக்கீங்களே?
காவல்.
கர்ணன் எப்படி கவச குண்டலத்தோடு இருந்தானோ?
அடிக்கடி பலமா விழுந்துருச்சுன்னா வலிக்காம இருக்கதா தெரியுது
என்ன யாருன்னு தெரிகிறதா? யாரு தெரிகிறதா தெரியலையா?
உங்களுக்கு? தெ- தெரி தெரியல, தெரியுது, தெரியல, தெரியல.
வெள்ளிமலையிலிருந்து வருகிறேன்.
அங்க இருந்து திடீரென்று இங்க வருவதற்கு ஆ
திடீர்னு வரல, அதெல்லாம் ஏற்கனவே எல்லாம் பேசி முடிச்சு ஒப்பந்தம் பண்ணி பத்திரிக்கை அடித்து கொட்டகை போட்டு இவ்வளவெல்லாம் ஏற்பாடு பண்ணி அதுக்கப்புறம் தான் வந்திருக்கேன்.
ஆ பத்து
வெளியே திடீர்னு நான் வரல.
பத்திரிக்கை அடிச்சு கொட்டாய் போட்டுலாம் வந்திருக்கீங்கன்னா என்ன காரணம்?
ஒரு திருமண விஷயமா வந்திருக்கேன்.
அப்படியா? கல்யாணமா?
வள்ளிக்கு எனக்கும் க திருமணம்.
ஆ, வள்ளி
நீங்கள் யார், எதற்காக? நான் அப்படி உள்ளே போகும்போது உங்கள் முகரில் முழிச்சிருக்கிறேன், என்ன ஆகுது?
திடீர்னு வள்ளியை கொண்டு வந்து எனக்கு கல்யாணம் பண்ணுறதுக்கு பேசுறீங்கன்னா சரி, பெரியவளை பேசுறீங்க, சந்தோஷம் எனக்கு.
ம் உங்களுக்கு இல்லை அப்படின்னு நான் சொல்லணும், நீங்கள் அதை கேட்கணும் தானே? ஆ
அப்படிதான். ஆமா, வள்ளியை பார்க்க வந்திருக்கீங்களே,
இதில் எனக்கு ஒரு பிரச்சனை ஒன்று இருக்குது.
என்ன என்ன பிரச்சனை?
வள்ளி அவங்க அண்ணன் ஒரு பையன் இருக்காப்புல, ஆள் பயங்கரமான ஆள், பார்க்க கிறுக்க மாதிரி இருப்பான், ஆனால் விவரமான ஆள்.
ஆ ஆ ஆ பாப்பா ஆ யாரையுமே விட மாட்டேன்ல.
ஆ அவங்க அண்ணனை சொல்கிறேன், வள்ளி அவங்க அண்ணன் பார்க்க தான் பா கேன பையன் மாதிரி இருப்பான், ஆனால் அவ்வளவு சூது, அவ்வளவு சூட்சுமம், வில்லகமான ஆள்.
ஆ கேன கேன பையன். ஏங்க வள்ளி வள்ளி அண்ணே,
எப்படிப்பட்ட ஆளையும் கேள்வி கேட்டு அப்படியே தகைய வச்சு தடுமாற வச்சு.
ஐயே அப்படிலாம் கிடையாது. வள்ளி அண்ணன் யார் தெரியுமா? நான் தான்.
வள்ளியோட அண்ணனா என்ன வளர்ச்சி இல்லாமல் இருக்கீங்களே, என்ன காரணம்?
ஆ வீரத்தேவன். நான் மட்டும் கிடையாது, ரொம்ப நாளே எங்கள் அப்பாவே வளர்ச்சி இல்லாமல் தான் இருந்தார்.
ஆ
இப்போ தேத்தி கொண்டு வந்தோம்.
ஏதோ புற மாசத்துல பிறந்துட்டீங்களா?
இல்லைங்க, அரை மாதம். ஆமாம், திடீர்னு என் தங்கச்சி பார்க்க வந்திருக்கீங்களே.
திடீர்னு இல்லை, ஏற்கனவே பேசி ஒப்பந்தம் பண்ணி பத்திரிகை அடித்து கொட்டகை போட்டு
இல்லை இல்லை இல்லை, ஐயோ கடவுளே, அது வந்திருக்கீங்களே. என் தங்கச்சிக்கு தெரியுமா நீங்கள் வந்தது?
எங்கள் ரெண்டு பேத்துக்கும் ஏற்கனவே ஒரு ஒப்பந்தம் இருக்கு. எனக்காகவே பிறந்த பிள்ளைகள்.
காவல் பார்க்குறேன் காவல் பார்க்குறேன்னு மேலே நின்றுட்டு பார்த்துருக்கு உங்களை. நீங்கள் மேலே, நான் கீழே நின்று பார்க்குறேன்.
நீங்க எதுக்கு வந்திருக்கிறீங்க? இல்லை, வள்ளி வந்து திணைக்கு காவல், நீங்க எதுக்கு வந்திருக்கீங்க?
ஆ அந்த பிள்ளைக்கு காவல், அது எப்படி முடியும்?
பார்க்க முடியுமா? இந்த உலகத்திலே கடுமையான ரொம்ப சிரமமான விஷயம் தெரியுமா?
பொம்பளை பிள்ளைய காவல் பார்க்கறது தான்
அது தெரிஞ்சு நீங்க வந்திருக்கீங்கன்னா அப்ப நீங்க எப்படி ஆகுங்க?
எவ்வளோ பெரியதை பற்றியில அது முடியாதுன்னு தெரிஞ்சு அதை முடியும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் வந்திருக்கேன்.
சரி, என்னுடைய வாழ்த்துக்கள் பாராட்டுகள்.
அதையும் தாண்டி நீங்கள் வந்துட்டீங்க.
சரி மச்சான், அப்ப நேரம் ஆயிடுச்சு, நான் உடனடியாக வள்ளியை சந்திக்கணும்.
ஆமாம் மச்சான், இப்போ இப்போ அதே மாதிரி போகுது பாருன்னு போங்க.
மணி நாலு மணி ஆக போகுது.
மணி அண்ணே, மணி நாளானே.
இல்லை, நாலு மணி ஆக போகுது.
அப்புறம் என்ன, ஐயாவே சொல்லிட்டாங்க சீக்கிரம் கல்யாணத்தை பண்ணிடுவோம், சாப்பாடு வேகுது போது போ.
போதுமா?
நான் ஏ நான் அப்பவே சொன்னேன்,
நான் அப்பவே சொன்னேன், முட்டைக்கோசு சாப்பிடாத, முட்டைக்கோசு சாப்பிடாத, இவ்வளோ முட்டைக்கோசு சாப்பிடாத,
அந்த வகுட்டு போய் காவா காக்காத, அங்கே பூச்சி கடிக்குன்னு சொன்னானே இல்லையா?
அந்த சேனக்கிழங்கு திங்க வேணாம், திங்க வேணாம், திங்க வேணாம்னு சொன்னேன். பலதப்பி குரமான்களே ஒரு மாணவர் கணிரோ நீங்கள்,
பலத்தப்ப குருமான்களே வருமானவர் கண்டது நீங்களே.
தப்பி குரமான்களே ஒரு மாணவர் கணிரோ நீங்களே, கிணதப்பிய
தப்பிய கையில் தப்பிய
வழி தப்பி புறமான்களே ஒரு மாணவர் காணிலோ நீங்களே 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 மானை தேடி வந்திருக்கிறான்னு சொல்லு. சொல்லி வாயில என்ன வச்சிருக்க?
காசு தேடி வந்து காசு தருவாரு. ம் நல்லா.
மான தேடி வந்தவரே மாப்பிள்ள சிங்கம்.
மனத்தடி வந்தவரே மாப்பிள்ளை
மான தேடி மான தேடி மான தேடி மான தேடி மான தேடி மான தேடி மான.
ஐயா மச்சான் மன்னாரு.
எனக்கு ஒரு சந்தேகம், அதை சொல்லிட்டு அப்புறம் ஆடுங்க.
என்னங்க இதுதான் நான் கட்டிக்க போறோம்ல.
இந்த பொண்ணு யாரு?
ஏய் அப்படியா சொன்ன? இப்ப அவர் கட்டிக்க போறப்பிள்ளன்னு சொன்ன.
இந்த இந்த பிள்ளை நீ கல்யாணம் பண்ணி என்ன பண்ண போற?
கஸ்டமருக்கு முன்னாடி இப்படி பேசக்கூடாது.
ஏப்பா இந்த பிள்ளை நீ கல்யாணம் பண்ணி என்ன பண்ண போற?
நான் பேசாம இருப்பேன்.
புருஷங்கிற பேருக்கு இருமிட்டு கிடப்பாப்லங்க.
ஆடி பாடி வரவேற்ற உங்களுக்கு நெஞ்சார் நன்றி.
குலப்பண்பு குலப்பண்பு.
அதான் நன்றி சொல்லிட்டேன். அப்புறம் நான் கொலை பண்பு, அப்புறம் கம்மா பம்பு.
என் தங்கச்சி தங்கச்சி என்ன தங்கச்சி
தங்கச்சி
செல்லக்குட்டியே.
விரைவா நானும் வள்ளியும் சந்திக்கணும் தான் எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க.
ஆமா ஆமா,
என்ன நடக்குமோ எனக்கே தெரியாது.
வாடா செல்லா.
இப்ப
இந்த வாரம் தெரியாது, யாருக்குமே தெரியாது,
கல்யாணம் நடக்குமியா? ஏயா பிடிச்சி அவசரோட பேசுற?
தெரியாது.
என
வண்டியில இருந்து எதிர்பார்க்கறான் ஏதாவது நடக்குமான்னு.
புத்தம் புது ஒளி வரும்,
புது ஓலை வரும்,
இந்த பூவுக்கு ஒரு
மாலை வரும்,
நந்தவனங்கள் பொன் பூக்கள் கொட்டும், நாதஸ்வரங்கள் பொன்
மேலும் கொட்டும்,
நட்சத்திர அட்சதைகள் பாடும் பண்பாடும் இந்நேரம் கூடும்.
புத்தம் புது ஒளி வரும்,
இந்த பூவுக்கு ஒரு மாலை வரும்.
என்னென்ன துன்பம் வந்த போதும் தூக்கம் விழித்திருப்பேன், உலகம் அழிகின்ற போது உன்னை நினைத்திருப்பேன். தேவனே காத்திருப்பேன், வேலே வேத்திருப்பேன், என் மங்கள் தவம் இருப்பேன். இப்போது
புத்தம் புது ஒளி வரும்.
பூவுக்கு ஒரு மாலை வரும், நந்தவனங்கள் பொன் பூக்கள் கொட்டும், நாதஸ்வரங்கள் பொன்மேளம் கொட்டும், நட்சத்திர அட்சதைகள் பண்பாடும் இந்நேரம் கூடும்.
புத்தம் புது ஓலை வரும்,
இந்த பூவுக்கு ஒரு மாலை வரும், புத்தம் புது ஓலை வரும், இந்த பூவுக்கு ஒரு மாலை வரும்.
ஏய், பெட்டிக்காரன் காசை வெட்டி போடுறேங்க, என்னன்னு கேளு.
என்ன அங்கே போய் நிக்கிறீங்க? வாங்க
தெரியும் தெரியும் தங்கச்சி.
வாங்கண்ணா.
அந்த ஆளு மூவாயிரத்தி ஏங்க
அந்த ஆள் இந்த ஆள்னா பல்ல ஊத்து முடியாது.
எந்த ஆளு? என்ன இடையில
உங்களை இல்லைங்க, மூவாயிரத்தி நானூற்றம்பத்தஞ்சு ரூபா இல்
ஏண்டா எலிக்குட்டியா இருந்துட்டு அந்த ஆளா?
யாருண்ணா இவங்க?
உங்களை இல்லைங்க, மூ
இவங்க யாரு
பெரிய மனுஷன் மரியாதை கொடுக்குறேன், மரியாதை காப்பாத்திக்க.
அண்ணா? இவங்க யாருண்ணே?
மூவாயிரத்தி நானூற்றம்பத்தஞ்சு ரூபா பில்லு அந்த ஆளு கொடுக்கணும், கொடுக்கல.
சரி, இவரு
இவருக்கு எவ்வளோ?
இவருக்கு ஒரு நூற்றம்பது ரூபா ஆயிருக்கு இது வரையும்.
இந்த வேலை தான் நீ இந்த இடத்துல பாத்துக்கிட்டு இருக்கியா?
அவ்வளவுதானா? இவருக்கு மட்டும் நான் நூத்தம்பது ரூபா.
இந்த வேலை தான் பாத்துட்டு இருக்கியா?
கடைசி வரையும் பில்லு யாருமே கொடுக்க மாட்டாங்க தங்கச்சி.
சரி, இவங்க யாரு, என்ன விஷயமா வந்திருக்காங்க?
இவர் தான் மானை தேடி வந்திருக்கிறார்.
மான் தேடி காட்டுக்குள்ள போகணும். வணக்கத்திற்குரிய வனவடுவரை வருக.
உனக்கு பதில் சொல்.
தாங்களது விவரத்தை என் அண்ணன் மூலமும் என் தோழி மூலமும் மறந்திருந்தாலும் கூட
ஐயோ, இந்த அம்மா நமக்கு மூலாங்குது, வந்துட்டு போயிடலாம்.
இன்னும் கொஞ்சம் தெளிவாக சொன்னால் உங்களுக்கு எங்களால் ஏதேனும் உதவி செய்ய இயலுமா என்று முயற்சி செய்து பார்க்கிறோம். வாருங்கள், வந்த விவரத்தை கூறுங்கள்.
வள்ளி மாதை வழியாகவே ஒரு புள்ளிமான் வர கண்டதுண்டு.
இரநூத்தம்பது
வள்ளி மாதே
நானூறு.
மாதே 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 மாதே, நீ உள்ள போனே தான் எனக்கு பாட்டு பேச்சு வரும்.
நானூறா? பத்தியா, இது தேவையா உனக்கு இந்த அசிங்கம்?
ஊடால கடந்துக்கிட்டு நீ நீயும் செய்ய மாட்டேங்கிற, செய்யறவங்களையும் விட மாட்டேங்கிற.